Hi friends, welcome to trending topics. என்ன பார்க்க போனால், இந்த விமர்சனங்கள்லாம் நம்ம பற்றி பேசக்கூடாது ப்ரோ, நம்ம வந்து படத்தை பற்றி பேசலாமே, நம்ம ஏன் விமர்சனங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில தனுஷ் ரசிகர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்தா தான் அதுக்கப்புறம் விமர்சனமே வராது. நீங்கள் கேரக்டர்லெஸ் நயன்தாரா, லேடி நயன்தாரா அப்படி டேக் ட்ரெண்ட் ஆகும்போது அந்த டைமில் விக்னேஷ் சிவன் வந்து போஸ்ட் ரிமூவ் பண்ணாப்ல. நயன்தாரும் என்ன பண்ணாங்க, கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் ஆஃப் பண்ணாங்க. அப்போ தனுஷ் ரசிகர்கள் மேலே ஒரு பயம் உருவாச்சு. அதான் ஃபர்ஸ்ட் டைம் தனுஷ் என்ன பண்ண மிகப்பெரிய சம்பவம்னு சொல்லலாம். ஸோ பயத்தை வந்து ஒரு நடிகை மத்தியில், நடிகர் மத்தியில் வந்து உருவாக்கியிருக்காங்க. சரி, ஓகே, இதுக்கப்புறம் இப்போ என்னடா பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமர்சனங்களை பற்றி நம்ம பேசாமல் வந்துட்டோம்னா அந்த விமர்சனங்கள் என்ன நடக்குது, நம்ம வந்து எப்படி மற்றவங்க பார்த்துட்டு இருக்காங்க, தனுஷ் ரசிகர்களை பற்றி மற்றவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, மக்கள் மத்தியில் இவங்க எப்படி கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஏஆர் ரஹ்மான் சாரோட டிவோர்ஸ் மேட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏஆர் ரஹ்மான் சார் வந்து பார்த்தீங்கன்னா Sairabanu அவர்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இருபத்தி ஒன்பது வருஷம் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது வந்து ஒரு ஃப்ராகில் மூமெண்ட்டாக வந்திருக்கு. மனசு உடஞ்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெம்பிள் ஆகி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டிவோர்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது கேட்கும்போது நமக்கே மனசு கஷ்டமாச்சுன்னா, இரு அவர் இருபத்தொம்பது வருஷம் அவரே அவரே ஷேர் பண்ணி அவரே டேக்லாம் போட்டிருக்காரு, எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, இருபத்தொம்பது வருஷம் வாழ்க்கையில் இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரிவு அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. சரி, ஓகே, இதை பார்த்தோன்னே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகேப்பா நயன்தாரா விஷயத்தை தூக்கி போடுங்கப்பா, இப்போ ஏஆர் ரஹ்மான் பெரிய பாய் நம்ம கடிச்சிட்டாப்ல, இந்த பாய் வந்து டி ஃபார் தனுஷ் இல்லைங்க, டி ஃபார் டிவோர்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் டேக் வந்து இது பண்ணிட்டு இருக்கானுங்க. நெகட்டிவாக வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள் லைக் பண்ணியிருக்காங்க. அது காரணம் தனுஷ் தான் சொன்னா சொன்னாலுமே உசுரே நீ தானே எப்போ ராயன் திரைப்படம் கடைசி அது தனுஷ்னா கூட பாட்டு பாடினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு என்ன தோணுதுன்னா, எதுக்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் மேலே வன்மத்தை அடி அது தொடர்ந்து தொடர்ச்சியாக இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ஒரு தனுஷ் படுற நெகட்டிவிட்டிலாம் மற்ற ஆக்டர்ஸ் கிட்ட ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் நெகட்டிவிட்டினா தாங்க மாட்டாங்க, தாங்காமல் கொந்தளிச்சு ஏதாச்சும் ஒன்று போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இருக்கட்டும் சரி, விஜயா இருக்கட்டும் சரி, நீங்கள் வந்து அவங்க ஆடியோ லான்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா காக்கா கழுகுன்னு பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காக்கா கழுகு குயில் மயில் அப்படிலாம் பேசியிருப்பாரு. ஸோ நெகட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிடுறாங்க. சிவகார்த்திக் மாதிரி இருக்கிற நடிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்துக்கே கண்ணீர் விட்டு அழுவானுங்க, ஒரு சின்ன நெகட்டிவிட்டிக்கே தாங்க முடியாமல் அழுதுட்டு ஓடுவாங்க. தனுஷ்னா தொடர்ச்சியாக நெகட்டிவிட்டி, ஒரு நெகட்டிவிட்டி முடியுதா அடுத்த நெகட்டிவிட்டி, இவ்வளோ நெகட்டிவிட்டி தாங்கிட்டு ஒரு மனுஷன் வந்து அன்பே கொடுத்துட்ருக்காரு, எண்ணம் போல் வாழ்க்கை சொல்கிறாரு. அவர் யார் வாழ்க்கையிலையும் போயிட்டு அவரை டிவோர்ஸ் பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல, அவர் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் அவர் வந்து ஒரு ஒரு படமும் பண்ணுறாரு, ஒரு ஒரு மனுஷங்களும் வளர்த்து விட்றாரு. ஆனால் வளர்த்து விட்றவங்களே அவர் வந்து திரும்பி வந்து பண்ண எட்டி உதைக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது கேட்கும்போது என் தலைவனுக்கு எப்பயும் நான் கூட இருப்பான்டா அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் ரசிகர் நம்ம எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ வந்து நெகட்டிவ் டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணுங்கள். தனுஷ் ரசிகர்கள் குரூப் வச்சுருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ நெகட்டிவிட்டி இருந்தாலும் என் தலைவனுக்கு நான் கூட நிப்பாண்டா அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.